மதுரை வலையங்குளத்தில் வீட்டின் முன்பக்க மேற்கூரை இடிந்து விழுந்ததில் 2 பெண்கள் மற்றும் 14 வயது சிறுவன் ஆகிய 3 பேர் உயிரிழந்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் பாலமுருகன். பாலமுருகன், வணக்கம். வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் 3 பேர் உயிரிழந்தனர். விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். மதுரை வளையாங்குளத்தில் நேற்று இரவு மழை பெய்ததில் வீட்டில் முன்பக்க மேற்கூரை சுவர் இடிந்து விழுந்ததில் சிறுவன் உட்பட 2 பெண்கள் என மூவர் உயிரிழந்த சம்பவம் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை திருப்பரங்குன்றம் அருகே வளையாங்குளம் கிராமத்தில் முத்தாலம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் அம்மா பிள்ளை, வயது 70 இருக்கும். அதே போல் அம்மாசி மகன் வீரமணி, வயது 14 மற்றும் அருகில் உள்ள வீட்டில் இருந்த பெண் வெங்கட்டி அம்மாள், வயது 55 என்பவர் இருவர் மூவருமே இரவு 9 மணி அளவில் இங்கு கரண்ட் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்தது போல தெரிகிறது. அதனால் இரவு 9 மணிக்கு வீட்டின் வாசல் முன்பு அமர்ந்திருந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது லேசான மழையும் பெய்ந்தது. இந்த நிலையில் மழை பெய்து கொண்டிருக்கும் போது, அதாவது முன்பக்கம் உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது, பேசிக் கொண்டிருக்கும் போது மழையின் காரணமாக அந்த முன்பக்க சுவர், மேற்கூரையின் சுவர் இடிந்து விழுந்ததில் மூவருக்குமே பலத்த காயம் ஏற்பட்டதில் இதில் வெங்கட்டி அம்மா சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். பின்னர் 108 ஆம்புலன்ஸ் மூலம் வளையாங்குளம் ஜிஹெச்சுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு முதலுதவி அளிக்கப்பட்டு அங்கிருந்து மதுரை அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு சிகிச்சையில் இருந்த வீரமணி மற்றும் அம்மா பிள்ளை இன்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவம் கிராமத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவ்விபத்து குறித்து பெருங்குடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.